விலாகர்ஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே அந்த பாஷாவுடைய வணக்கம். இன்னைக்கு நான் நெய்வேலியில் தாங்க இருக்கேன். நெய்வேலியில் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சிக்காக ஒன்று பார்க்க போகிறோம். அது என்னன்னா, இந்த நிகழ்ச்சி நடத்த போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அக்குபஞ்சர் அருவி, வர்மக்கலை நிபுணர், மருத்துவ கலைஞர் டாக்டர் பொன் அண்ணாதுரை சார் தான் இந்த நிகழ்ச்சி எடுத்து நடத்த போகிறாரு. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி எடுத்து பண்ணணும் எப்படி சார் உங்களுக்கு தோணுச்சு?
இது மாதிரியான நிகழ்ச்சி பார்த்தா தான் ஆடியன்ஸுக்கு மேலே சேரும். அதாவது பார்க்கறது நல்லா பார்ப்பாங்க. நம்ம நானே பேசி அதை பேசுகிறப்ப வந்து ஒரே முகத்தை பார்ப்பதற்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த கொஞ்சம் போர் அடிக்காம இருக்கும். பல முகங்கள் பல கருத்துக்கள் இப்படி சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் ரீச் ஆகும் அப்படி மாதிரி நினச்சி தான் இந்த ப்ரோக்ராம் வந்து வடிவமைச்சிருக்கோம்.
நிச்சயம். Super sir. ஒரு விஷயத்தை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் கொடுத்தா அது நல்லபடியாக போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகும் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி ஒரு முயற்சியை வந்து சார் கையில் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படிதானே சார்?
டெஃபினட்டாக நிச்சயம்,
சூப்பர் சூப்பர் சார். இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்த முயற்சியும் நல்ல ஒரு வெற்றியை தான் கொடுத்துச்சு. ஏன்னா போன லாஸ்ட் போட்ட வீடியோ வந்து கூட மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆச்சு, அது நல்லா ரெஸ்பான்ஸும் கொடுத்தாங்க. இது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, அக்குபஞ்சர் ஒரு அறி அறிவியல் மருத்துவமா இல்லை கலை மருத்துவமா அப்படின்ற விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாமா சார்?
டெஃபினட்டாக.
வாங்க. அக்குபஞ்சர் ஒரு அறிவியல் அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு அணி வந்திருக்காங்க, இல்லை அது கலை அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு அணி வந்திருக்காங்க. ஸோ அந்தந்த அணியிலேருந்து அவங்கவுங்கள வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டோம். அறிமுகம்.
வணக்கம், என்னோட பெயர் சரண்யா. நான் ஒரு அக்குபஞ்சரிஸ்ட். இப்போது எங்களோட டீம் நாங்கள் எது சார்பாக பேச வந்திருக்கோம்னா, நம்மளோட ஒவ்வொரு நாள் வாழ்க்கை முறையில் அக்குபஞ்சர்ன்றது ஒரு கலையாக பயன்பட்டுட்டு இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. அதை முன் வச்சு எங்களோட அனுபவ ரீதியாக நாங்கள் பார்க்குற விஷயங்கள், நாங்கள் உணர்கிற விஷயங்களை நாங்கள் பகிர்ந்துக்க இங்கே விரும்புகிறோம். அதனால் இதுக்கு எங்களோட அணி நாங்கள் வந்து அக்குபஞ்சர் ஒரு கலை அப்படின்றத நாங்கள் முன்னிறுத்தி எங்கள் சார்பாக எல்லாத்தையும் எங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ண வந்திருக்கோம்.
வணக்கம், என் பேர் சிவரஞ்சனி, அக்குபஞ்சரிஸ்ட். கலையை முதன்மைப்படுத்தி பேச வந்திருக்கேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் ராஜா. நான் ஒரு கெமிக்கல் இன்ஜினியர். நான் வந்து டாக்டர் பொன் அண்ணாதுரை அவர்கள்ட்ட வந்து அக்குபஞ்சரும் வர்மக்கலையும் பயிற்சி எடுத்திருக்கேன். இது வந்து ஆபத்து காலங்களில் நிறைய பேஷண்ட்டுக்கு, பேஷண்ட் சொல்ல முடியாது, பொது பொதுமக்களுக்கே நிறைய இடத்துல நான் வந்து இந்த அக்குபஞ்சர் கலையை வந்து இது பண்ணி நிறைய இடத்துல லைஃப் சேவ் பண்ணுற அளவுக்கு நிகழ்ச்சிகளை நிறையா நடந்திருக்கு. அக்குபஞ்சர் ஒரு கலை தான் அப்படின்றத பற்றி வலியுறுத்தி பேச வந்திருக்கேன் நான். நன்றி.
வணக்கம், என் பேர் ஜான் பீட்டர். நான் ஒரு அக்குபஞ்சரிஸ்ட். நான் கலை அக்குபஞ்சர் ஒரு கலைன்றதை பற்றி பேச வந்திருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பி சித்ரா ஜெயந்தி. நான் ஒரு அக்குபஞ்சரிஸ்ட். இப்போ கலைங்கிறத பற்றி, கலை தான் அக்குபஞ்சர் அப்படிங்கிற மாதிரி பேச வந்திருக்கேன்.
நான் ரேவதி. நான் இப்போ சார்கிட்ட தான் அக்குபஞ்சர் படிச்சிருக்கேன். கலைங்கிறத பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கேன்.
என் பேர் காயத்ரி, அக்குபஞ்சர் நிபுணர். கலைன்ற டாப்பிக்கை பே பேசுறதுக்காக நான் வந்திருக்கேன்.
வணக்கம், என் பேர் ராம்சுந்தர். நான் ஒரு அக்குபஞ்சரிஸ்ட். நான் வந்து எப்படி அக்குபஞ்சர் அறிவியல் பூர்வமாக உபயோகப்படுத்துன்னு பேச வந்திருக்கேன்.
Hi, I am Uma Maheswari. நான் அக்குபஞ்சர் ஸ்டூடெண்ட். அக்குபஞ்சர் வந்து அறிவியல் முறையை பற்றி பேச வந்திருக்கேன்.
வணக்கம், என் பேர் காயத்ரி. நான் வந்து ஒரு அக்குபஞ்சரிஸ்ட். நான் வந்து அறிவியல் தான் க அக்குபஞ்சர் வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக எப்படி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது நம்மளோட டெய்லி லைஃப் டைம்லன்னு சொல்லி பேச வந்திருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சங்கீதா. நான் அக்குபஞ்சர் வந்து ஒரு அறிவியல் தான் அப்படின்னு பற்றி பேச வந்திருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஜூடித். நான் வந்து கலை கலையா அறிவியலா அப்படிங்கிறதுல அறிவியல் தான் அக்குபஞ்சர் அப்படிங்கிற தலைப்பில் பேச வந்திருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் பிரவீன், அக்குபஞ்சரிஸ்ட். அறிவியல் ரீதியான அக்குபஞ்சர் அந்த தலைப்பில் பேச வந்திருக்கோம்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் வந்து கமலி. நான் அக்குபஞ்சரிஸ்டாக இருக்கேன். அக்குபஞ்சரில் அறிவியல் வந்து எப்படி ஒர்க் ஆகுது நம்ம பாடி ரிலேட்டடாக அப்படின்றத பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன்.
அக்குபஞ்சர் நிபுணர் நிபுணர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த நிகழ்ச்சியை நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து முதலே சொல்லிட்டேன். இது வந்து மக்களுக்கு போய் சேரணும். இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அறிவியல் அறிவியல் பூர்வமாக வேலை செய்கிறது என்பது தெரியும். ஆனால் இந்த அறிவியல் பூர்வமான மருத்துவத்தை கலைநயத்தோடு இப்போ செய்கின்ற பொழுது அது நல்லா மேன்மை பெறும். அப்போ இதை வந்து உங்களுடைய உங்களுடைய அனுபவங்கள், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் உணர்கிறீர்கள் என்பதை வந்து நம்ம எடுத்து சொல்கிறப்ப அது வியூவர்ஸுக்கு, மக்களுக்கு, பொதுமக்களுக்கு போய்த்து நல்லா சேரும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வந்து இதை பண்ணியிருக்கோம். இப்போ இது அறிவியல் மருத்துவம் தான், அறிவியல் மருத்துவம் தான் அப்படிங்கிற தலைப்பில் இந்த அணியினர், இங்கே இருக்கிற அணியினர் வந்து நீங்கள் பேச போகிறீங்க. உங்களுடைய கருத்துக்கள், இது அறிவியல் மருத்துவம் தான் அப்படிங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ்?
இப்போ வந்து அறிவியல் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டுமே போதுங்க சார், வேறு எதுவுமே தேவையில்லை.
ம் ம் ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுலேயே பார்த்தீங்கன்னா சீனாவில் வந்து அந்த பெய்ஜிங் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனமே என்ன சொல்லியிருக்குன்னா, இது வந்து அக்குபஞ்சர் அறிவியல் முறையில் நல்லா இது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அவங்க ஒரு அங்கீகாரமே கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதுவே வந்து ஒரு பெரிய இதுதாங்க சார். இதுக்கு பெரிய பாயிண்ட் தான்.
ஓ
அதை பீட் பண்ணுற மாதிரி வேறு பாயிண்ட்டே சொல்லவே முடியாதுங்க சார். இதை பார்த்தீங்கன்னா அது அறிவியல் தான் அப்படிங்கிறதுக்கு, அக்குபஞ்சர் அறிவியல் தான் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பாயிண்ட்டே பெஸ்ட்டு தாங்க சார்.
ஆ அதாவது உலக சுகாதார நிறுவனம் வந்து இந்த அக்குபஞ்சரை ரெகனைஸ் பண்ணி இது ஒரு அறிவியல் மருத்துவம் என்று சொல்லியிருக்கிறது. அந்த அதே போதும் எங்களுக்கு, வேறு வாக்கு வேறு வே வாதமே வேண்ட வேண்டியதில்லைன்னு சொல்லுறீங்க.
ஆமாங்க சார்.
இருந்தாலும் கூட அறிவியல் எப்படி வேலை செய்யுது என்பதை நீங்கள் அடுத்து நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது சொல்லலாம். இப்போ வந்து இந்த அணியினர் அக்குபஞ்சர் வந்து ஒரு கலை, ஒரு அறிவியல் மருத்துவம் என்றாலும் கூட ஒரு கலை நயத்தோடு செஞ்சால் தான் இது நல்லா நல்லா ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசுவதற்காக நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அதை பற்றி இது கலை தான், இது கலை நயத்தோடு பண்ணத்தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய வாதங்களை வந்து நீங்கள் தொடங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அக்குபஞ்சர் என்பது ஒரு பழமையான வைத்திய முறை. எப்படி என்றால் சித்த மருத்துவம் போல, குறி குறிப்பாக வேண்டும் சித்த மருத்துவத்தில் பொன்னூசி வர்மம், குத்தூசி வர்மம் என்று இருக்கிறது. அந்த அந்த வர்ம இதோட டெவலப்மெண்ட்டு தான் வந்து அக்குபஞ்சர்னே சொல்லலாம். ஏன்னா பிற அக்குபஞ்சர் வளர்ந்தது வந்து சைனாவாக இருந்தாலும் பிறப்பிடம் வந்து தமிழகம் தான் அப்படின்ற ஒரு இது இன்றைக்கும் உண்டு. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான மருத்துவ முறையாக இருக்கிறது. அப்படிப்பட்டு ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு மருத்துவ முறையில் இவங்க வந்து ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பின்னால் வந்து இது வந்து சயின்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எப்படி நாங்கள் உடனே டக்குன்னு அதை இது பண்ண முடியும்?
அறிவியல் அறிவியல் என்றால் என்ன? அக்குபஞ்சர் என்பது அறிவியல் மருத்துவம். அறிவியல் என்றால் என்ன?
நிரூபிக்கப்பட்ட ஒன்று. நிரூபிக்கப்பட்ட ஒன்று.
Very good, very good. நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும். கலை என்பது இப்போ இங்கே ஒரு பரதநாட்டியம் இருக்குது, பரதநாட்டியம் ஒரு கலை, அது ஆடுறாங்க, ரசிக்கிறோம், விசில் அடிக்கிறோம், ஓகே நல்லா ஆடினாங்கன்னு சொல்கிறோம். அதனால என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கலை. ஒரு கலை ஆடுறாங்கன்னு நல்லா பார்க்குறோம், ரசிக்கிறோம், மனசு மனத்துக்கு சந்தோஷம். பட் எப்போ ஒரு அறிவியலாக மாறுகிறது என்று சொன்னால், எப்போ ஒரு அறிவியலாக மாறுது என்று சொன்னால் அதில் என்ன விளைவுகள் நடக்கிறது, என்ன தீர்வு கிடைக்கிறது அப்படிங்கிறத நிரூபிக்கணும், அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கணும். அப்போ அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அறிவியலாக மாறுகிறது. வெரி குட், சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்போ வந்து இப்போ அறிவியல் தான் அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய வாதங்கள்.
இப்போ அவங்க வந்து எதிரணியினர் வந்து சொல்கிறாங்க கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கலை. இப்போ ஒரு பேஷண்ட் வராங்க அப்படிங்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், அவங்கள ஹிஸ்ட்ரி கேட்போம், அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து அனலைஸ் பண்ணிப்போம். எடுத்தோன்னே வந்து இல்லை நாங்கள் கலை தான், நாங்கள் கலை மூலியமாக வந்து நாங்கள் வந்து அக்குபஞ்சர் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு பேஷண்ட் அவங்க ஆல்ரெடி ரொம்ப வந்து முடியாததோடு தான் வருவாங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம வந்து கலையை வந்து அந்த மூலியமாக தான் நம்ம ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்ட்டு நம்ம ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து வந்து ஃபஸ்ட்டு அது இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். நம்மளே வலியோடு வந்திருக்கோம், இவர் என்ன வந்து இதெல்லாம் இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிம்பாங்க. எடுத்தோடனே அவங்களுக்கு வந்து வலியை போக்குறதுக்கான அந்த இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். அப்போ சயின்டிஃபிக்காக அறிவியல் மூலமாக பார்த்தீங்கன்னா வலியை எப்படி போக்குறது ஃபஸ்ட்டு அதுதான் நம்ம இது பண்ணுவோம். ஒருத்தவங்க வந்து வலியோடு வராங்க அப்படிங்கும்போது வலியை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு தான் நம்ம அதை தான் இது பண்ணணும். அந்த இடத்துல போய் நம்ம வந்து கலையை வந்து இது பண்ண முடியாது. நான் வந்து சூப்பராக நீடில் பண்ணுவேன், நான் வந்து இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேங்கிறது அங்கே ஒர்க் ஆகாது.
ஸோ அறிவியல் மூலமாக தான் நம்ம வந்து அதை இது பண்ண முடியும் அக்குபஞ்சர் இதை.
சரி, ஓகே. இப்போ ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க அறிவியல் பூர்வமாக பண்ணணும், வழியை எப்படி போக்குறது, அறிவியல் பூர்வம் விளக்கம் சொல்கிறீங்க. அதுக்கு விளக்கம் என்ன? அதுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா?
இப்போ சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா வலி நிவாரணி வந்து எல்ஐ ஃபோரில் போட்டால் வ வலி நிவாரணி. இது வந்து எனக்கு இந்த கலையை வச்சு நம்ம பண்ணோம்னா எப்படி சொல்கிறது,
ஆரம்பத்துலேருந்து.
சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ண முடியாது. இதுவே ச இப்போ வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சயின்ஸில் தான் போகுது. நம்ம இப்போ இருக்கிற காலகட்டமே எல்லாம் அறிவியல் பூர்வமாக தான் போகுது. அப்போ அதை தான் மக்கள் வந்து நம்புகிறாங்க. நீங்கள் இப்போ யார் கலையெல்லாம் நம்புகிறாங்க சொல்லுங்கள்? சயின்டிஃபிக்காக இப்போ இருக்கிறத தான் நம்புகிறாங்க மக்கள் ஆதாரமாக.
சரி, சயின்டிஃபிக்காக என்னன்னு சொல்லுங்க. அதானே என்ன கரெக்டா? சரி, அதுக்கு ரைட்டு.
சார் இப்போ நீடில் வந்து இப்போ சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நீடில் போட்டோம்னா அப்போதைக்கு வ வலி வந்து வராது நீடில் போட்டோம்னா.
ம்
இதுவே வந்து டேப்லெட் போட்டோம்னா அப்போதைக்கு தான் வலி வந்து குறையும்.
ம் சரி, நீங்கள் எது சொல்கிறீங்களா கருத்து?
சார், சயின்டிஃபிக்கலாக ஏன் இது அத்தியாவசியமாக தேவைப்படுது அப்படின்னா, இது கலை கலை சார்ந்ததாக இதை எடுத்துகிட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. பட் ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணும்போது அது வந்து ரிவர்ஸ் ஆகும்போது, சப்போஸ் அது ஒர்க் அவுட் ஆகலை, இல்லை அதனால் அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, பட் நீ பண்ணதுனால தான் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, நீ எப்படி இதை பண்ண, அப்போ அவங்களுக்கு ப்ரூஃப் தேவைப்படுது. அப்போ இது சயின்டிஃபிக்கலாக ப்ரூவன் அப்படின்றத சொல்லும்போது தான் அவங்க வந்து ஓகே இதையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இதுவே இது இல்லை, இது ஒரு கலை தான், இது நான் இப்படி தான் பண்ணிகிட்டு இருப்போம், இதுக்கு இப்படி பண்ண இப்படி தான் ஆகும்னு சொல்லிட்டு எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் சொல்கிறதுனால அவங்க வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க நம்ம மேலே குறை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால தான், ஏன்னா அக்குபஞ்சர்ன்றது வந்து பல காலமாக செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் WHO வந்து இதை அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இது வந்து வேர்ல்டு வைடாக வந்து இன்னும் நல்லா ஸ்ப்ரெட் ஆச்சு. இன்டர்நேஷ்னல் வைஸ் இது போனதுக்கு ஒரு மெயின் ரீசன் சயின்டிஃபிக்கலாக இதை அப்ரூவல் பண்ணது தான். ஸோ சயின்டிஃபிக்கல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
சார், இப்போ அது கலைன்னு சொல்லி பண்ணுறதுக்காக முறை இல்லாமல் கண்ணாப்பின்னான்னு செய்யறது கிடையாது. அதுக்கும் ஒரு ப்ரோட்டோக்கால், அதுக்குன்னு ஒரு முறை வச்சு தான் பண்ணுறோம். அதுக்காக அது வந்து கலை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அது முறைப்படி தான் செய்கிறோம். ஸோ அது வந்து கலைனாலும் முறைப்படி செய்யறதுனால அது பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன்.
ஓ
சார், இப்போ அவங்க வைக்கிற டிபேட் என்னென்னா ப்ரூஃபை பற்றி தான் பேசுகிறாங்க. ப்ரூஃப் இருக்குது, அதனால் இது சயின்ஸுன்னு சொல்கிறாங்க. கலையில் ப்ரூஃப் இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா சார் சொன்ன மாதிரி வர்மாவில் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா சைனாவுக்கு போய் அக்குபஞ்சரிஸ்டில் பேரில் திருப்பி இப்போ நம்ம நாட்டுக்கு வந்திருக்கு, அவ்வளோதானே தவிர, ஆனால் வர்மாவில் பண்ணுறதுல ப்ரூஃப் இல்லாமல் அவங்க பண்ணலை. ப்ரூஃப்ன்றது பெஸ்ட்டு ப்ரூஃப் என்னென்னா, ஒருத்தவங்க இவங்க அவங்க சொன்ன எக்ஸாம்பிளே பார்த்தீங்கன்னா வலியை பற்றி பேசுகிறாங்க. வலி இருக்கிறவங்கள வலி நிவாரணம் கொடுத்துட்டிங்கன்னா அதான் ப்ரூஃப்.
அதுக்கப்புறமா அது எப்படி நடக்குதுன்றதை இன்டர்னலாக ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா அது இவங்க சொல்கிற வெஸ்டர்ன் சயின்டிஃபிக் நேச்சரில் உள்ள வருதே தவிர, ஆனால் வர்மா வந்து தமிழ்நாட்டில் பிறந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ அங்கே வந்து ப்ரூஃபே இல்லாமல் பண்ணாங்க அப்படின்றத வந்து அவங்களால வந்து நெகேட் பண்ண முடியாது. ஸோ கலையில் வந்து ப்ரூஃபும் கம்பைன்டு இருக்கிற கம்பைண்டாக இருக்கும்பொழுது தான் அது கலையாக மாறுமே தவிர வெறும் கலைன்றது வந்து ப்ரூஃப் இல்லாமல் இருக்கிறதுன்றது அவங்க சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம்.
Okay okay okay, super super. இப்போ வந்து இது ஒரு ஒரு அறிவியல் மருத்துவம் அல்லது ஒரு கலை என்று பேசிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து ஒரு இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். ரிச்சார்ட் நிக்சன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி வந்து இதுக்கு போகிறாங்க. எங்கே போகிறாங்க? சைனாவுக்கு போகிறாங்க. ஸோ சைனாவுக்கு முதல் முதல்ல விசிட் பண்ண பிரசிடெண்ட் ஆஃப் யூஎஸ்ஏ வந்து நிக்சன் தான். அங்கே போன உடனே அங்கே வந்து அவரோட பத்திரிகையாளர்கள் போகிறாங்க, நிருபர்கள் போகிறாங்க. அப்போ போயில ஒரு நிருபர் சேம்ஸ் ரெஸ்டான் அப்படிங்கிற ஒரு நிருபருக்கு வந்து அப்பண்டிசிட்டிஸ் பெயின் வந்துருச்சு. அப்பண்டிசிட்டிஸ் பெயின் வந்துருச்சு, அன்பேரபிள் பெயின். அப்போ போயிட்டு அங்கில ஆங்கில மருத்துவர்கள்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அந்த வலி நிறுத்தவே முடியல. ஈவன் ஆப்ரேஷன் கூட பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அது கூட வந்து அந்த அந்த வலியை வந்து போக்க முடியவில்லை. உடனே அங்கே ஒரு அக்குபஞ்சர் நிபுணர் இருக்கார். ஒரு அக்குபஞ்சர் நிபுணர் வந்து சொல்கிறார், நான் இந்த வலியை உடனே நிறுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து இங்கே இருக்க ஆங்கில மருத்துவர்கள், அந்த யூஎஸ்ஏலேருந்து போன ஆங்கில மருத்துவர்கள், சைனா உள்ள ஆங்கில மருத்துவர்கள்லாம் வந்து அவங்கள ஒத்துக்கிறல. எப்படா நாங்கள் இவ்வளோ பண்ணோம், என்னென்ன அனஸ்தீசியா கொடுத்துருக்கோம், இவ்வளோ மெடிசன் கொடுத்துருக்கோம், இது வந்து சரியாக போகல, எப்படி ஒரு ஊசியை வச்சு எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் இவர் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கான். அக்குபஞ்சர் நிபுணருடைய என்ன கிடைக்கலனா இது உறுதியாக வேலை செய்யும், உறுதியாக ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும். அதனால் என்ன பண்ணுவோம், இதை பார்த்தோன்னே இது போட சரியாக போயிருமே அப்படின்னு இருக்கும். அந்த ஆர்வத்தில் அவர் கேட்குறாரு. அது கேட்ட உடனே கேட்ட உடனே இப்போ அதை வந்து அது ரிச்சார்ட் நிக்சனுக்கு சொல்கிறாங்க, அதாவது பிரசிடெண்ட்டுக்கு வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு அக்குபஞ்சர் நிபுணர் இருக்கார், அவர் ஊசி போட்டால் சரியாக போகணும்னு சொல்கிறாரு அப்படின்னு. Let him let him do it, what is there, you ask him to do it அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே போயிட்டு அவர் எக்ஸ்ட்ரா தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற புள்ளியிலே நீல் பண்ண உடனேயே உடனே ஒரு வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வலி அறவே அறவே நீங்கிருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறவே நீங்கிறதுக்கு அப்புறம் இது ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அந்த அதுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ரா தேர்ட்டி த்ரீக்கு சேம்ஸ் ரெஸ்டாரண்ட் பாயிண்ட் அப்படின்னு பேர். இந்த சேம்ஸ் ரெஸ்டாரண்ட் பாயிண்ட் பேர் காரணமே அதான், அவர் போட்ட சரியானதுனால. அதுக்கு பிறகு தான் இந்த சைனாவுடைய மருத்துவம் எப்படி இது வந்து நல்லா வேலை செய்யுதுன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு அந்த பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்ஏ வந்து அப்பாஸ் அலாவிங்கிற ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை போயிட்டு சைனாவுக்கு போயிட்டு அவங்க லேர்ன் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, அமெரிக்காவில் வந்து வந்து அதை அதை வந்து வளர்த்தார்கள். இதுதான் வந்து ஹிஸ்ட்ரி. அப்போ பெயின் ரிலீவிங் உடனே கிடைக்கிது அப்படிங்கிறது உண்மை. இது அறிவியல் தான் அப்படின்னு சொல்லி அறிவியல் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் அறிவியல் எப்படி ப்ரூவ் பண்ணுறது, அறிவியல் என்ன வேலை செய்யுது, அக்குபஞ்சர் பண்ணி என்ன வேலை செய்யுது அப்படின்னு தான் நீங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அக்குபஞ்சருங்கிறது ஒரு கலை தான் அப்படின்ற அணியிலேருந்து ரொம்ப அருமையாக பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது இப்போ வந்து இல்லை அது வந்து ஒரு அறிவியல் தான் அப்படின்றது வந்து அதுக்கு வந்து என்ன பதில் சொல்ல போகிறான்னு கேட்போம்.
இப்போ வந்து அறிவியல் மூலமாக வந்து நம்ம பாடியில் என்ன மாதிரியான கெமிக்கல் ரியாக்ட் ஆகுது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து அக்குபஞ்சர் நீடலை வந்து நம்ம பாடியில் செலுத்தும் போது, நம்ம பாடியில் இன்ஜெக்ட் ஆகும்போது நம்ம பிரைன் கெமிக்கல்ஸ்லேருந்து டோபமின், என்டார்ஃபின், குளூட்டமின் இது மாதிரியான கெமிக்கல்ஸ் வந்து நம்ம பாடியில் வந்து உற்பத்தி ஆகுது. அது மூலமாக வந்து நம்ம பாடியில் இருக்கிற அந்த இப்போ நீடில் பண்ணோம்னா வலி வந்து கம்மியாயிட்டு நம்மளுக்கு அந்த பெயின் வந்து ரிலீஃப் கிடைக்குது. இதில் வந்து இதில் ஒரு எஃபெக்ட் இருக்குது, வலி நீக்கும் விளைவுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது மூல இதை வந்து எப்படி நிரூபிச்சிருக்காங்கன்னா இந்த உலகத்துக்கு ஒரு இப்போ வந்து நம்ம முயல் எடுத்துக்கிறோம் எக்ஸாம்பிளாக, ஒரு ரெண்டு முயல் எடுத்துக்கிறோம். ஒரு முயலை வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதாவது ஒரு பல்ப் பல்பில் இது பல்பை ஆன் பண்ணி விட்டுட்டா லைட் வந்து அந்த கண்ணில் வந்து படுது, முயலோட கண்ணில் படுது. அது வந்து எவ்வளோ நேரமாக அது பார்க்குது அப்படின்னு பார்த்து அப்படி பார்த்தோம்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அதால் தாக்கு பிடிக்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து அதால் பார்க்க முடியல. அது அது இப்போ அந்த முயலை எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து நம்ம நீடில் வந்து செலுத்துகிறோம். அது அதுக்கேற்ற மாதிரி அந்த பாடி அக்குபஞ்சர் நீடலை நம்ம செலுத்துகிறோம். செலுத்தும் போது அதுக்கு என்ன ரியாக்ட் ஆகுது அப்படின்னு ஒரு சைடு வச்சுக்கிறோம். இன்னொரு முயலை அது வந்து நார்மல் வியூவில் பார்க்கும்போது அது டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் தாக்கு பிடிக்குது இல்லையா? இதுவே வந்து அதுக்கு நீடில் இன்ஜெக்ட் பண்ணதுக்கப்புறமா அதோட அதோட வியூ எவ்வளோ நேரம் அந்த லைட்டாக விஷன் பார்க்குதுன்னா அது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது இது மூலமாக என்ன என்ன நடக்குது, முயல் முயலுக்குள்ளே நம்ம நீடில் பண்ணுறது மூலமாக அதோட இது விளைவு, அந்த வலி நீக்கும் விளைவுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அதால் அப்சர்வ் பண்ணிவிட்டு அதால் ரியாக்ட் பண்ண முடியுது. இது மூலமாக கூட நிரூபிக்கலாம், அறிவியல் ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கலாம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆ
அறிவியல் அணியிலேருந்து ரொம்ப அருமையாக பதில் சொன்னாங்க கமலி.
மிக அருமையாக மிக அருமையாக சொன்னாங்க. இல்லைன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இதில் கொஞ்சம் நான் விளக்கி சொல்லிடுறேன். அதாவது ரெண்டு முயல் எடுத்துக்கிறாங்க. அதுக்கு வந்து நிறைய பவர் உள்ள க ஐ மீன் வெளிச்சத்தை பண்ணல, அதை அன்பேர் பண்ண பேர் பண்ண முடியல. அப்போ இப்படி இப்படி எல்லாம் முழிக்குது, அப்படியே திரும்புது. அப்போ வந்து ஒரு முயலுக்கு வந்து அக்குபஞ்சர் பண்ணுறாங்க. அக்குபஞ்சர் பண்ண உடனே திருப்பி அந்த அதே பொட்டன்சி உள்ள ஒளியை செலுத்துகின்ற பொழுது அது வந்து அதால் கவனம் இருக்க முடியுது, அந்த வலியை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை பெறுகிறது. அப்போ அந்த முயலுடைய இன்னொரு முயல் இருக்காங்க இல்லையா, அந்த முயலுக்கு வந்து அக்குபஞ்சர் பண்ணல, அதனால வந்து அதனால இந்த ஒளியை தாங்க முடியலை. திருப்பி இந்த அக்குபஞ்சர் செலுத்தப்பட்ட முயலில் இருக்கிற செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் மூளை தண்டுபடுத்த திரவத்தை எடுத்து இந்த முயலுக்கு செலுத்துறாங்க. செலுத்துறோம். அதுக்கு வந்து திருப்பி அதை அந்த வலி வலி உணரக்கூடிய உணர்வை வந்து நீங்கள் பார்க்குறப்ப அதுக்கும் வலியை தாங்கக்கூடிய சக்தி வந்து அதே சக்தி கிடைச்சிச்சு. இப்போ இந்த ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த ஆராய்ச்சி என்ன சொல்லுன்னு சொன்னால், நீங்கள் அக்குபஞ்சர் பண்ணையில் மூளை தண்டுபடுத்துகிறோம் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடில் ஒரு திரவம் சுரக்கிறது, அந்த திரவம் வந்து வலியை தாங்குகிறது, தலையை தாங்கிக் கொள்கிறது என்று நிரூபிக்கப்படுகிறது. இதை வந்து அதுக்கு செலுத்துகிறப்ப அதுக்கும் அந்த வலியை தாங்குற நிலை வருது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. Very good, great, super. அடுத்து இது ஒரு கலை என்ற
அணியிலேருந்து யார் பேச போறீங்க?
சார், இப்போ என்னதான் அக்குபஞ்சர் வந்து அறிவியல் ரீதியாக நம்ம பார்த்துட்டு இருந்தாலும், இப்போ நம்ம ஒரு அறிவியல் ரீதியாக மட்டும் ஒரு வ- வர ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா ஒரு பத்து நீடில் கையில் வச்சுட்டு இருந்தா அவங்க தைரியமாக போட்டுப்பாங்களா?
ம்
பார்த்தோன்னே பயந்து ஓடிடுவாங்க.
ஓ ஆ சரி சரி,
ஏன்னா யாருமே தன்னோட உடம்புல வந்து ஒரு நீடில் செலுத்திக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. கண்டிப்பா இதை நம்ம அறிவியல் ரீதியா இது வந்து- இதனால இது நடந்துச்சு, அதனால அது நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஃபங்க்ஷன்ஸ்லாம் அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தோம்னா ஒர்க் அவுட் ஆகாது சார். இது நமக்கு மன ரீதியா முதல்ல ஒரு கலையா நம்ம உள்வாங்கணும். அந்த நீடில தொடும் போது அந்த உணர்வு நமக்கு தெரியும். அவங்களுக்கு எப்படி அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து ஒரு சாந்தப்படுத்தணும். வர பேஷண்ட்டை ஒரு கூல் டவுன் பண்ணி ஓகே அப்படின்னு சாந்தப்படுத்தி நமக்கு தெரியும் டியூ டுவெண்ட்டியில் போட்டுட்டா அடுத்து வந்து பெயின் ரிலீஃப் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சா சாந்தம் ஆயிடுவாங்க அவங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு நீடில் போடுற டெக்னிக்ஸ் இருக்கு. ஆஹ் எல்லாராலையும் டக்குன்னு எடுத்து குத்திர முடியாது. கையில் ஊசி இருக்குன்னு எடுத்து குத்திர முடியாது. நீடில் போடுற டெக்னிக்ஸ் அதை பதமாக எந்த இடத்துல எவ்வளோ உள்ள போடணும், இது வந்து வர பேஷண்ட்ஸ்க்கு வலிக்கக்கூடாது அப்படின்ற முறையில இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது எப்படின்னா நமக்கு உள் மனசுல இருக்கணும். நம்ம வந்து அறிவியல் ரீதியா மட்டும் பார்த்துட்டு டக்குன்னு குத்த முடியாது சார். இதை வந்து ஒரு கலையா பார்த்தா மட்டும்தான் நமக்கு அந்த உணர்வே வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால இதை நான் வந்து நான் கலையா ஃபர்ஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு திங்க் பண்றேன் சார்.
அருமை அருமை, சூப்பர்.
வெரி குட். அதாவது நீங்கள் எவ்வளவு தான் நீங்கள் அறிவியல் பூர்வம் நிரூபித்தா கூட அந்த ஊசி போடுற டெக்னிக் அதை எப்படி போடணும், எந்த டைரக்ஷனில் போடணும், எப்படி அவங்களை கவுன்சிலிங் பண்ணணும்,
ப்ரூஃப் பண்ணி எந்த இடத்துல போட்டால்
ரைட்டு. சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண தான் பண்ண முடியும். சயின்டிஃபிக் சயின்டிஃபிக்காக இல்லை இல்லை சயின்டிஃபிக்காக இப்போ சயின்டிஃபிக்காக ப்ரீ ப்ரூவ் பண்ண தான் போட முடியும். ரைட்டு, சயின்டிஃபிக் ப்ரூவ் பண்ண தான் போட முடியும். சரி, சயின்டிஃபிக் உங்களுக்கு தெரியுது, அப்புறம் போட்ட டெக்னிக் வழி இல்லாமல் போடுறது அவங்களுக்கு தெரியுது, வழி இல்லாமல் போட்டது தான் நல்லா போகணும்னு சொல்கிறாங்க.
போட்டாலும் வலி இருக்காது.
ஆ எப்படி சயின்டிஃபிக்காக சயின்ஸாக தெரிஞ்சுக்கிட்டு வலிக்க மாதிரி போட்டிங்கள்லாம் எஸ்கேப் ஆகி ஓட மாட்டாங்களா?
இல்லை, ஒரு நிமிஷம் சார்.
புரியல அவங்கள்ட்ட.
நம்ம பேசியே ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னா கொரோனா நேரத்தில் நம்ம அக்குபஞ்சர் முறையில் தான் நம்ம கொரோனாவை கட்டுப்படுத்த முடிஞ்சது, சரிங்களா? நீடில் போட்டதுனால தான். வர பேஷண்ட்டை உட்கார வச்சு கதை பேசியோ கலையை பற்றி பேசியோ கண்டிப்பாக அவங்களை குணப்படுத்த முடியாது. நீடிலிங் பண்ணி தான் நம்ம குணப்படுத்த முடியும். அறிவியல் பூர்வமாக தான் பண்ண முடியும்.
சரி சரி, ஓகே, அறிவியல் பூர்வமாக பண்ண முடியும். இருந்தாலும் நீங்கள் அவங்கள உட்கார வச்சு அவங்கள உட்கார வச்சு இதை வந்து நீங்கள் சரி பண்ண முடியும், எங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கலைநயத்தோடு பேசுனா தானே உங்களுக்கு வந்துட்டு நல்லா போகும்ட்டு இவங்க சொல்கிறாங்க. ஓகேயா? ஆ சரி, உங்களுடைய இதுக்கான உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அவங்க சொல்கிற மாதிரி வந்து கலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க சார். இப்போ கலைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி அது வந்து ஸ்கில், அவங்களோட அந்த ஸ்கில் தான் வந்து எப்படி வந்து நாங்கள் வந்து நேக்காக போடுறோம், இது பண்ணுறோம், நீடில் ஓகே. ஆனால் வந்து வெறும் அந்த கலையை மட்டுமே வச்சுட்டு நம்ம உடம்புல இருக்க எந்த ஒரு பார்ட்ஸ்லையுமே வந்து எதையுமே இன்க்ரீஸ் பண்ணவே முடியாது. பிளட்டையோ இல்லை வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கிறதோ அப்படிங்கிறது கலையை வச்சுட்டு நம்ம பண்ணவே முடியாது. அதுக்கு வந்து அறிவியல் பூர்வமாக இப்போ நம்ம நீடில் பண்ணுறோம், இந்த நீடில் பண்ணுறோம் அப்படின்ற போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிளட் சர்க்குலேஷனை வந்து அது வந்து உடம்புல உள்ள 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 பார்ட்ஸு அதை வந்து நம்ம வந்து கலை மூலியமாக எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வெளி நம்ம உடம்புல இருக்க வெளி பார்ட்ஸில் உள்ள அந்த இதை தான் நம்ம வந்து சிரிக்க வைக்கிறதோ இது பண்ணுறதோ அதை மட்டும் தான் நம்மளை கலையால் பண்ண முடியும். ஆனால் அறிவியல் பூர்வமாக பார்த்தீங்கன்னா நம்ம ப உடம்புக்குள்ளே நமக்கே கண்ணுக்கே தெரியாமல் இருக்கிற உடம்புக்குள்ளே நரம்புல உள்ள அந்த பிளட் சர்க்கிள்ஸை வந்து இது பண்ணுறது, பிளட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது, கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறது, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக மட்டும்தான் பண்ண முடியுங்க சார். கலையால் வந்து பண்ண முடியாதுங்க சார் எதையும்.
ஓ, அதாவது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொன்னால், நீங்கள் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறோம், கொல கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறோம். நீங்கள் அறிவியல் பூர்வமாக அதாவது அக்குபஞ்சர் செய்வதற்கு முன்பும் பின்பும் நீங்கள் கொலஸ்ட்ராலை வந்து சரி பண்ணி உங்களுக்கு காட்டினா தான் அறிவியல் பூர்வமாக ஒத்து நிரூபித்தா தான் அது வந்து நல்லா வளரும்.
ஒத்துப்பாங்க. இப்போ அவங்க கலை வச்சு இப்போ ஒரு சுகர் பேஷண்ட்டு அவங்க கலையை வச்சு போடுறாங்க சார்.
ஆ
அவங்களுக்கு சுகர் குறைஞ்சிருக்கா இல்லையான்னு அந்த கலையை வச்சு சொல்ல முடியுமா?
அறிவியலை வச்சு செக் பண்ணி தாங்க சார் சொல்லணும்.
லேபுக்கு போய் டயக்னோசிஸ் பண்ணி சுகர் குறைஞ்சிருக்கா ஏறி இருக்கான்னு அதுக்கு அந்த சயின்டிஃபிக் ப்ரூஃபாக தானே சார் நிரூபிக்க முடியும். கலையை வச்சு அவங்க சொல்ல முடியுமா குறைஞ்சிருக்குன்னு?
ஓ ஆ
இப்போ எதிரணியிலேருந்து அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
கண்டிப்பாக நிரூபிக்க முடியும் தான் நான் சொல்லுவேன். எப்படின்னா, நாங்கள் வந்து அக்குபஞ்சரில் வந்து நாடி பிடிச்சி பார்த்தே வந்து எல்லா உறுப்புகளுக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் இந்த அளவுக்கு இருக்க முடியும் கண்டிப்பாக சொல்ல முடியும். இது அறிவியல் பூர்வமாக தான் சொல்லணும்னா, அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சி ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே கண்டுபிடிச்சி நாடின்ற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால வந்து இது சயின்ஸ் பிரகாரம் ஆ இல்லை, சயின்ஸ் பூர்வமாக, அதாவது சயின்ஸ் தான் வந்து நீங்கள் அறிவியல் பூர்வமாக டெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்லணும்.
நாற்பது.
ஆனால் நாங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நாங்கள் நாடி பிடிச்சி பார்க்கும்போதே கண்டிப்பாக வந்து அது சுகர் வந்து இந்த அளவுக்கு நம்ம சொல்லிடலாம்.
அறிவியல் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கலையா கற்று.
ஆமாம், கலை கற்று வச்சுருந்தாங்க ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே. நாங்கள் கலைன்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச பிறகு தானே நீங்கள் அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு அப்ரூவ்டுன்ற ஒரு விஷயத்தையுமே வாங்குறீங்க. கலைன்னு எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு எப்படி அப்ரூவ்டு வாங்க முடியும்? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது அவள் சொன்ன மாதிரி எடுத்தவொடனே வந்து நீடில் போடும்போது இந்த அதாவது இந்த அளவுக்கு லேசாக போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வலிக்காமல் போடணும், அதை தான் நாங்கள் சொல்ல வரோமே தவிர அறிவியல் வந்து வேணவே வேணாம் நாங்கள் சொல்ல. அறிவியல் அறிவியலும் வேணும், அதே சமயம் கலையில் வந்து அதை வந்து நுணுக்கமாக போட முடியுன்றதை தான் நாங்கள் சொல்கிறோம்.
Very good, super.
இப்போ வந்து சித்தா இருக்குன்னு வைங்களேன், சித்த சித்த மருத்துவம் என்ன பண்ணுவோம், வாதம் பித்தம் கபம் அப்படின்னு மூணு நாடி பார்க்குறோம். அதே மாதிரி அக்குபஞ்சருக்கு நம்ம பன்னெண்டு நாடி பார்க்குறோம். அந்த பன்னெண்டு நாடிகள் நீங்கள் பார்க்கும்போது எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு எதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். நீங்கள் நம்மளோட இதை வச்சு சி அதாவது உயிர் சக்தி இன்க்ரீஸ் பண்ணலாம், பிளட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம், யாங்கை இன்க்ரீஸ் பண்ணலாம், யாங்கை குறைக்கலாம், சின்ன இன்னை குறைக்கலாம், இன்னை ஏற்றலாம், எல்லாமே அக்குபஞ்சரில் இருக்குது, நம்மளால் பண்ண முடியும். நீங்கள் வந்து மாடர்ன் வியூவில் வந்து அலோபதி என்ன சொல்லுது அந்த கண்ணோட்டத்தில் வந்து லேப் டெஸ்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு பார்த்துட்டு கம்பேர் பண்ண தேவையில்லை. நான் அந்த லேப் டெஸ்ட் நான் சொன்ன ஏற்கனவே சொன்னது தான், இந்த ஐம்பது வருஷமாக தான் பார்க்குறோம். ஆனால் ஐயாயிரம் வருஷமாக நம்ம இதை க்ளீன் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், நோயாளிகளை க்யூர் பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா?
இன்னொன்று வந்து நம்மளோட டங் டயக்னோஸ், நீங்கள் நம்ம நாக்கை வச்சு உங்களோட எந்த உறுப்பு பாதிச்சிருக்கு அப்படின்ற கண்டிப்பாக இது பண்ண முடியும். நான் ஒருத்தரோட நாக்கை வச்சு தெள்ள தெளிவாக இவருக்கு வந்து இதுதான் பாதிப்பு, இவ்வளோ நாளாக இருக்குது, இதை சரி பண்ண முடியும், இதுக்கான புரோட்டோகால் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக இது ப- கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி அவங்க சொன்னாங்க, முயல் வச்சு நாங்கள் டெஸ்ட் பண்ணோம் கண்டுபிடிச்சோன்னு. நாங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே யா- குதிரைக்கு, யானைக்கு, நாய்க்கு எல்லாருக்குமே வந்து அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
விவாதம் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. எதிரணிலேருந்து இதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
வணக்கம் எல்லாருக்கும். இப்போ ஒரு நோயாளி வராங்கன்னா அவங்கள்ட்ட நான் உங்களுக்கு கலை பண்ண போகிறேன் அப்படின்னா வருவாங்களா, இல்லை அறிவியல் பூர்வமாக சிகிச்சை பண்ண போகிறேன் அப்படின்னா வருவாங்களா?
சரி, இப்போ அதான் வர பேஷண்ட்டுக்கு நம்ம உட்கார வச்சு கதை சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம இப்போ அவசர காலத்தில் நம்ம இருக்கோம். அதனால் நம்ம ட்ரீட்மெண்ட் அறிவியல் முறைப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் அவங்களுக்கு நோய் குணமாகும்.